இன்னைக்கு நம்ம பட்டுக்கோட்டை நகராட்சியில் வந்து பேருந்து நிலையத்தை வந்து துவங்கி வச்சாங்க. இதை யார் திறந்து வச்சது அப்படின்ட்டாங்க, நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். பாருங்க, நல்ல கடை வசதிகள்லாம் அதிகப்படுத்தி நல்ல ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஆங்காங்கே தார் ரோடுகள்லாம் போட்டு எல்லாரும் நிறைய மக்கள் வந்து பார்வைக்காகவும் வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. நம்மளும் அப்படியே ஒரு ரவுண்டு வந்தாச்சு. நல்ல வியூவு. காலையிலலாம் அங்கே வந்து நல்லா டிராஃபிக் நெருக்கடி. இந்த பாருங்க, எங்கெங்கே எந்தெந்த ஊர் பஸ்ஸெலாம் நிற்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வகைப்படுத்திட்டாங்க. அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, மல்லிப்பட்டினம், முத்துப்பேட்டை. இப்போ அதுக்கு அதிக அளவில் பஸ்ஸு இங்கே வர்றாது. பயணிகள் ஓய்வற மதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை நீண்ட தூரம் செல்லக்கூடிய பஸ்ஸெல்லாம் வந்து ஒரு பகுதியில் வந்து அழகாக நிற்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அதிகமான பஸ்ஸுகள்லாம் வர்றதில்லை. இது துவக்கி வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக துவங்கிய பேருந்து நிலையம். கழிப்பிட வசதியெல்லாம் வந்து அழகாக ஏற்படுத்தியிருக்காங்க. ஆண்களுக்கு தனி இடம், பெண்களுக்கு தனி இடம். நிழல் குடைகள்லாம் ரொம்ப அமைச்சிருக்காங்க. காலையில் வந்தால் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால இது பண்ணியாச்சு. அங்கங்கே நிழல் குடைகள் எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, இன்னும் நெடுந்தூரம் போகக்கூடிய கிளாம்பாக்கம், அதாவது சென்னை கிளாம்பாக்கத்துக்கு கும்பகோணம், மன்னார்குடி, நாகப்பட்டினம், வேதாரண்யம், திருப்பூர், கோயம்புத்தூர், திருச்சி இது போன்ற நெடுந்தூர பயணம் செய்யக்கூடியவங்க இந்த பகுதிக்கு வந்துடணும். ஓரளவுக்கு கொஞ்சம் தூரம் பயணம் பண்ணக்கூடியவங்க சென்டருக்கு போயிடணும். சும்மா இலகுவாக ஒரு 15-20 கிலோமீட்டர் உள்ளவங்க ஃபஸ்ட்டு இதுக்கு போயிடணும். எல்லா வசதியும் அற்புதமாக பண்ணியிருக்காங்க.
இது வந்து முழுமையாக பஸ்ஸு போக்குவரத்து எல்லாமே அதிகமாகின பிறகு இதனுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். இப்போ துவங்கி மட்டும் இருக்கிறதுனால அடிப்படை வசதிகள் மட்டும்தான் இருக்கும். நம்ம மனோரா பாருங்க, ஃப்ரண்டில் பூங்கா வசதியோடு அழகாக மக்களுக்கு பசுமை அளிக்கக்கூடிய ஒரு பூங்கா. அதை பார்க்குறதுக்கே ஒரு தனி ரசனையாக இருக்குது. காலையில் நம்ம வந்திருந்தால் கூட்டத்துக்கு இடையிலே ரொம்ப இடிபாடாக இருந்திருக்கும். அதனால் சாயந்தர நேரத்தில் வந்தோம். இது வந்து பாளையத்துடைய அந்த பாலத்தின் வழியே வந்தாலே லெஃப்ட் சைடு இந்த பஸ் ஸ்டாண்டு இருக்குது.
வெளியே போகிறது வெளியே போகிறது
இந்த பாலத்திலேயே இங்கே ஒரு பாலம் போட்டு அவுட்ரு இந்த பஸ்ஸு வெளியே வந்து ரெண்டு வழிச்சாலையில் இந்த சைடு போகிற மாதிரி ஒரு ரோடும் அமைச்சிருக்காங்க. இந்த பணிகள் எல்லாமே நடைபெற்றுட்டு தான் இருக்குது. பார்த்துக்கிடுங்க. இதுதான் பட்டுக்கோட்டை நகராட்சி புதிய பேருந்து நிலையம். எந்த ஒரு புதிய பேருந்து நிலையமும் வந்து வணிக கட்டிடம், தங்குமிடம் செய்யக்கூடிய ஹோட்டல், அதிகமாக கடைகள் இதெல்லாம் வந்த பிறகு தான் இதனுடைய மோகமே அதிகமாக இருந்திருக்குது. இங்க பாருங்க வியூ. இந்த வழியே வந்து நல்ல ஒரு கொடிகள் எல்லாம் தோரணங்கள்லாம் கட்டி ஒரு அருமையான இதாக இருந்திருக்கு. இன்னைக்கு காலைல வந்திருந்தா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம், திணறி இருப்போம். அந்த அளவுக்கு கூட்டம். இந்த நேரத்தில் இதமான காத்துகளும் அழகாக வீசிக்கிட்டே இருக்கு. பாருங்க பார்த்தீங்களா? இது வந்து ஈபி அதான் பட்டுக்கோட்டை மின்சார நிலையம். அப்படியே இந்த ரோட்லேயே திரும்பி போகிறோம். நேராக வந்தால் பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் ரோடு மெயின் ரோடே வந்து ஜாயிண்ட் ஆயிரும். அதோ பஸ்ஸு தெரியுது பாருங்க, அதான் பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் எப்பவும் நம்ம இப்போ செல்லக்கூடிய சாலை. அதனுடைய அந்த ரோட்லேருந்து உள்ளார லெஃப்ட் எடுத்து உள்ளார வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த புதிய பேருந்து நிலையம். இதுதான் பாளையத்துடைய ஆறு. இதுதான் பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் சாலை. அப்படியே லெஃப்ட் எடுத்தோம்னாக்க இதுதான் புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு போகக்கூடிய இடம்.